அன்பான யூடியூப் நண்பர்கள் அனைவரையும் Ammu Astro சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கட்டும் என்று வாழ்த்தி தை மாத ராசி பலன்களை இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. உத்தராயண காலத்தினுடைய முதல் மாதம் இதுதான் வந்து தை மாதம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்கு சூரியனுடைய வெப்ப அளவு அதிகமாக இருக்க போது இந்த தை மாதத்துல வந்து நம்மளுக்கு மிகவும் ஒரு சிறப்பான கொண்டாட்டங்கள்லாம் நிறையவே இருக்குது. தை பொங்கல், காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், ஜல்லிக்கட்டு என்று. அதே போல வழிபாட்டுக்கும் உகந்த ஒரு மாதம் இது. முருகனை வழிபாடு செய்யக்கூடிய தை பூசம், அடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய தை அமாவாசை, அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய தை வெள்ளி, சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ரத சப்தமி, செவ்வாய்க்கிழமையை வழிபாடு செய்யக்கூடிய வீரபத்ர வழிபாடு என்று ஒரு வழிபாட்டுக்கான ஒரு மாதம். அதே போல வீட்டுல வந்து ஒரு சுப நிகழ்வுகள் வந்து செய்வதற்கு உகந்த மாதம். அப்போ வந்து வீடே வந்து ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு பூதாகலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மாதம் தான் இந்த தை மாதம். அப்ப இந்த தை மாதத்துல கிரகங்கள் சூரியன் வந்து மகரத்துக்கு வருவார். மகர சங்கராந்தி, அதாவது மகரத்துல இருக்கக்கூடிய சூரியன் என்னென்ன பலன்களை எந்தெந்த ராசிக்கு எப்படி கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாங்க. துலாம் ராசி கால சக்கரத்திற்கு உங்களுடைய ராசி பாத்தீங்கன்னா ஏழாம் வீடாக வருங்க. ஏழாம் வீடு அப்படின்னா என்ன? கலஸ்தரம், காதல், திருமணம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். அப்ப துலாம் ராசியில பிறக்கிறவங்க எல்லோருமே காதல் செய்யறாங்களா? எல்லோருக்குமே திருமணம் வந்து ஒரு ஒரு நல்ல அவங்க நினைத்த மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கையை கொடுக்கிறதா அப்படின்னா அந்த பாவகத்தினுடைய அமைப்பை பத்தி பார்க்கும் பொழுது சுக்கிரன் உங்களுக்கு வந்து வலுவாக இருக்கணும், அது வந்து ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து துலாம் ராசியா இருக்கீங்க, உங்களுடைய காதல் ஜெயிக்கணும், உங்களுடைய திருமணம் ஜெயிக்கணும் அப்படின்னா செவ்வாய் உங்களுடைய பர்த் சார்ட்ல எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். செவ்வாயினுடைய வலிமையை பொறுத்து தான் அந்த காதல் வந்து ஜெயிக்குங்க. அப்ப வந்து செவ்வாய் உங்களுடைய பர்த் சார்ட்ல வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா சுக்கிரனும் வலுவா இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வந்து காதல் ஜெயிக்கிறது, திருமணம் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு திருமணத்தை கொடுக்கிறது. அப்ப துலாம் ராசியா நான் இருக்கேன், ஆனா என்னுடைய காதல் ஜெயிக்கல, நான் வந்து இப்ப வரைக்கும் வந்து திருமண வாழ்க்கையில கஷ்டப்படுறேன் அப்படின்னா செவ்வாயினுடைய பாவகத்தை வந்து ஒரு மோசமான ஒரு அமைப்புல உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அதுதான் அங்க வந்து ஒரு அமைப்பாக இருக்குங்க. துலாம் ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் பாவகத்துல இருப்பாரு. உங்களுடைய நான்காம் பாவகத்துலதான் சூரியன் அமர்றாரு மகரத்துல. நான் உங்களுக்கு வந்து லாபாதிபதியாக இருப்பது ஒரு சிறப்பு. லாபாதிபதியாக இருந்து நான்காம் பாவகத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அது வந்து இன்னும் ஒரு சிறப்பு. இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா மாத முற்பகுதியில சுக்கிரன், புதன், செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகத்துல, மூன்றுல வந்து ராசிநாதன் மூன்றுல மறையிறாரு. இருந்தாலும் கூட அவர் வந்து இருக்கக்கூடிய வீடு குருவினுடைய வீடு, அது ஒரு நல்ல பாயிண்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனினுடைய பார்வை வந்து பாக்கியஸ்தானத்துல விழுது, அதாவது மிதுனத்துல விழும். அது வந்து உங்களுக்கு பாக்கியங்கள் அதிர்ஷ்டங்களுக்கு எந்த ஒரு குறையும் சுக்கிரன் வந்து வைக்க போவதில்லை. அது ஒரு நல்ல விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல சூரியனோடு இந்த மாதம் செவ்வாய் புதன் இருவருமே இணையிறாங்க. செவ்வாய் பாத்தீங்கன்னா இந்த மாதம் மூன்றாவது வாரத்துல, அதாவது தை இருபத்தி ஒன்றுல மாத முற்பகுதியில, அதாவது தை பதினொன்றுலயே புதன் டிரான்சிட் ஆகுறாரு. அப்ப வந்து நான்காம் பாவகம் சொந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானமா இருக்கும். ஒரு சொந்தமா ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு அரசு சார்ந்த துறையில ஒரு டெண்டர் மாதிரி எடுத்துட்டு அரசு தொடர்புடைய தொழில் வந்து ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அதே போல ஒரு வீடு மனை சம்பந்தமான தொழில், கட்டடம், ரியல் எஸ்டேட் போன்ற துறையில, அதாவது யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம், அரசு துறையில இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் எல்லோருக்குமே இந்த மாதத்துல தொழில்ல வந்து நீங்க வந்து ஒரு முயற்சி இருக்குதுன்னா அந்த முயற்சி பலிதமாகும். அப்ப வந்து ஒரு அரசு வேலைக்கு தயார் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய இளம் பருவத்தினருக்கு கூட இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு மாதம் என்றுதான் நம்ம சொல்லணும். அப்ப வந்து தொழில் ரீதியாக இந்த மாதத்துல உங்களுக்கு அந்த வீடு மனை சம்பந்தமான விஷயங்கள்ல லாபம் அதிகமாக இருக்கும். இப்ப வந்து நீ ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, நீண்ட நாளா உங்களுக்கு வந்து அது சேல் ஆகாமலே இருக்குதுன்னா அது வந்து இப்ப வந்து விற்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அல்லது ஒரு வீடு மனையே வாங்கணுங்கிற ஆசை, ஏன்னா பூமி காரகனான செவ்வாய் வந்து பூமி ஸ்தானமான நான்காம் பாவகத்துக்கே வர்றாரு. அப்ப வந்து வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம் கூட உங்களுடைய பேர்த் சார்ட்ல ஒரு நல்ல தசை இருந்ததுன்னா அது அது கூட நடக்கும். அப்ப நீண்ட காலமா ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க, வீடு வாங்கிடணும் வாங்கிடணும், அப்ப இப்ப வாங்கலாமா அப்படின்னா அதுக்கு நல்ல தருணமாக இருக்கிறது துலாம் ராசிக்கு. அதே போல உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இளைய சகோதர வழியில நன்மைகள் அதிகமா இருக்கும். தந்தை மூலமாக நிறைய நன்மைகள் இருக்கும். பெண்களினுடைய ஒரு ஆதரவு என்பது துலாம் ராசிக்கு இந்த மாதத்துல அதிகமாக இருக்குங்க. அதே போல உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா தடைகள் எதுவுமே இருக்காது. இதுவரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு தடையை கொடுத்துட்டு இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ, யாரெல்லாம் தலைவலியை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ, அவங்க யாருமே வந்து இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில எந்த தொந்தரவும் பண்ணாம அவங்க ஒதுங்கி போறாங்க. அதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிச்சுவேஷன் துலாம் ராசிக்கு. அப்ப நீங்க வந்து தடைகள் இல்லை அப்படிங்கும் போது ஒரு உங்களுடைய வேலையில தான் உங்களுடைய போக்கஸ் நன்றாக இருக்கும். வேலை வேலையில எப்படி ஒரு விரிவாக்கம் பண்ணுறது, எப்படி முயற்சி உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்திக் கொள்வது, ஒரு வேலைக்கு காத்திருக்கீங்க, ஒரு இளம் பருவத்தினரா இருக்கீங்க, அப்ப என்ன படிக்கலாம், எப்படி இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் பண்ணலாம், எப்படி உங்களுடைய நல்ல ஒரு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற உங்களுடைய முயற்சி இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த முயற்சி இப்ப பலிதமாகும். உங்களுடைய போக்கஸ் நன்றாக இருக்கிறது, உங்களுடைய முயற்சி பலிதமாகக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அதே போல சொந்தமா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் ஒரு உங்களுடைய தொழிலை இப்ப ஒரு புதுசா ஒரு முதலீடு செய்தது, தொழிலை விரிவாக்கம் செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து மிகவும் ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நல்ல தருணமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். அதே போல இந்த மாதத்துல வந்து ஒரு கூட்டு தொழில் செய்யறவங்க, ஒரு கூட்டாளி மூலத்து கூட சேர்ந்துக்கிட்டு நான் வந்து ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த தொழில் வந்து இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அதே போல இந்த அழகு கலை சம்பந்தம், அதே போல சினிமா துறையில இருக்கிறவங்க எல்லோருக்குமே இந்த மாதத்துல புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அப்ப அதெல்லாம் நீங்க வந்து நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. துலாம் ராசிக்கே இப்ப வந்து ரொம்ப ரொம்ப நல்ல காலம். ஏன்னா அந்த கா நல்ல டைம் வரும்பொழுது நீங்க அதை வந்து நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்வது நல்லதுங்க. இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய சொந்த தொழிலா இருக்கலாம், அரசு அரசு சார்ந்த துறையா இருக்கலாம், இரண்டுமே நன்றாகும். ஏன்னா சூரியன் புதன் சேர்க்கை, செவ்வாயோடு இணைவு. அப்ப வந்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக ஒரு பெரிய அளவுல நீங்க வந்து ஒரு முன்னேற ஒரு எஜமான் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதி வந்து வளர்த்துக்கிறீங்க. ஒரு தகுதி வந்து உங்களுக்கு ஏற்படுகிறது. நீங்களாகவே ஒரு ஒரு தொழில் இல்ல, நிறைய தொழில் பண்றக்கூடிய ஒரு வேகம் உங்களிடம் வரும். எப்படி வந்து உங்களுடைய போக்கஸ், ஏன்னா இப்ப வந்து இது வரைக்கும் உங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய ஒரு தெளிவு இல்லை, இப்ப வந்து தடைகள்லாம் எதுவும் இல்லை. அப்ப வந்து உங்களுடைய மனம் வந்து கிளியரா இருக்குது, ரூட் கிளியரா இருக்குது. அப்படிங்கிறதுனால தொழில தான் இந்த மா இந்த இந்த மாதத்துல வந்து ரொம்பவும் ஃபோக்கஸ் பண்ண போறீங்க. அதுல வந்து வெற்றியும் அடைய போறீங்க. சரி, மாணவ மணிகளா இருக்கீங்க, இந்த மாதம் வந்து எப்படி நல்லா படிக்க முடியுமான்னா புதன் வந்து நான் இப்போ கல்வி ஸ்தானத்துக்கே வர்றாரு. ரொம்ப ரொம்ப அட்டகாசமா படிப்பீங்க. உங்களுக்கு வந்து எந்த உங்களுடைய என்ன படிக்கணும், இப்ப படிப்புன்னா அது வந்து ஒரு இளம் இளம் பருவத்தினராக தான் இருக்கணும்னு இல்லை. இப்ப வேலைக்கு போறவங்க கூட மேலும் மேலும் படிச்சுட்டு அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக படிக்கலாம். படிக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஃபோக்கஸ் நன்றாக இருக்கும். நீங்க பிளான் பண்ண மாதிரிக்கு ஃபியூச்சர் பற்றிய பிளான்லாம் நீங்க இந்த மாதத்துல நீங்கள் எடுக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல பாதையை தான் காட்டுகிறதுங்க. சரி, பெண்கள், துலாம் ராசி பெண்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போறீங்க? நல்லா இருக்குமான்னா ரொம்பவும் நல்லா இருக்குங்க. இந்த மாத தொடக்கம் என்பது வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து உங்களுடைய மூன்றாம் பாவகத்துல இருப்பாரு. அதன் பிறகு நான்காம் பாவகத்துக்கு போறாரு. வீடு மனை சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு பிளான் இருக்குன்னா இந்த மாதத்துல வந்து நீங்க வந்து அதை வந்து ப்ரொசீட் பண்ணலாங்க. அதே போல வீடு மனை, உங்களுடைய குடும்பத்தார், உங்களுடைய அக்கம் பக்கத்து உறவினர்கள், சொந்தக்காரங்க எல்லோருடைய ஒரு நல்ல சப்போர்ட் இந்த மாதத்துல கிடைக்கும். நீண்ட காலமாக பிரிந்திருந்த உறவினர்களை வந்து போய் பார்த்துட்டு வர முடியுங்க. இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா மனது வந்து ஒரு தெளிவா இருக்கும். மனதுல வந்து ஒரு நிம்மதி, சந்தோஷம் என்பது இருக்குங்க. அதனால இந்த மாதத்துல வந்து நீங்க வந்து எந்த ஒரு முடிவையுமே நீங்க பிளான் பண்ண மாதிரி செய்து கொள்ளலாம். இது சப்போர்ட் இருக்குது, ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது, பொருளாதார சிக்கல் இல்லை, உங்களுடைய தொழில வந்து நல்லா உங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியுது, குடும்ப உறுப்பினர்களினுடைய தேவைகளை நல்ல விதமாக பூர்த்தி செய்து கொள்ள முடியுது, எல்லாமே பக்காவா இருக்கும். சகோதர சகோதரிகளினுடைய ஒரு ஒரு ஆதரவு கிடைக்குது, ஒரு சப்போர்ட் கிடைக்குது இந்த மாதத்துல. அதுவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்குங்க. ஓவராலா இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா தை மாதத்துல நிறைய பண்டிகைகள் வருது, நிறைய சந்தோஷமா குதூகலமா இருக்க போறீங்க. குடும்ப உறுப்பினர்கள் சொந்தக்காரங்களோடு மிகவும் மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல மாதமா தான் இருக்குது. தடைகள் இல்லை. தொழில வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து அப்படியே உங்களால நிறைவேற்றி கொள்ள முடியும். நீங்க உங்களுடைய பிளான் பண்றது மட்டும்தான் உங்களுடைய வேலை. மற்றதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த கிரகங்கள் வந்து அவங்க அவங்க வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லா விதமான நன்மைகளையும் தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றன கிரகங்கள். அப்ப வந்து நீங்க பிளான் பண்ணுங்க, ஜெயிச்சு காட்டுங்க. இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.